இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இது வந்து பேய்களோட வலிமையை தரக்கூடியது. ஒரு பேய் பசியை ஏற்படுத்தும். பேய்களுக்கெல்லாம் பட்டினி கிடக்க முடியாது. பேய் பசியை உருவாக்கக்கூடிய உணவு. நீங்கள் அரிசி உணவுகளெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பேய் பசி ஏற்படும். பேய்களுக்கு ஏற்படுகிற பசி ஏற்படும். உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவே முடியாது. பட்னியாக கிடக்கவே முடியாது. உண்ணா நோன்பு உங்களால் கடைபிடிக்கவே முடியாது. இந்த சோறெல்லாம் சாப்பிட்றவங்களால உண்ணா நோன்பு கடைபிடிப்பது ரொம்ப கடினம். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கு அதுதான் பேய் பசி. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கு இந்த உணவுகள் உங்களை தூண்டும், கட்டாயப்படுத்தும். ஏன்னா இது நரம்புகளை ரொம்ப பலவீனப்படுத்தும். அதனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக சாப்பிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அந்த நரம்பு தளர்ச்சி போக்குவதற்காக நீங்கள் நிறைய சாப்பிடுவீங்க. நிறைய சாப்பிட்றது மேலும் மேலும் நரம்புகளை பலவீனப்படுத்தும். அதனால் வந்து நரம்புகளை பலவீனப்படுத்துகிற எந்த ஒரு செயலும் உங்களுக்கு ஒரு பேய் பசியை ஏற்படுத்தும். பேய்களோட ஆசை தான் பேராசை. பேராசைன்னா என்ன தெரியுமா? அது பெரிய ஆசை கிடையாது, பேய்களின் ஆசை, அதுதான் பேராசை. அதனால் பேய்களுக்கு அந்த மாதிரி பேய் பசியால் பாதிக்கப்பட்டவர்கள், பேராசையால் பாதிக்கப்பட்டவர்கள், பேய்களின் ஆசையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் நோய்கள் வருகிறது. பேய்களுக்கு தான் நோய். பேய்களாக மாறிப்போன மனிதர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை தான் நோய்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பேய்களின் பசி தான். பேய்கள் சாப்பிடுவது போல மனிதர்கள் இன்றைக்கி சாப்பிடுகிறார்கள். இந்த உணவெல்லாம் எது தெரியுமா? அரிசி, சோறு, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அப்புறம் வந்து ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேய்களோட உணவு. மனிதர்கள் இப்பொழுது பேய்களாக மாறிவிட்டார்கள். பேய்களோட சண்டை தான் இந்த போர். பேய்கள் சண்டையிட்டால் எப்படி இருக்கும்? இந்த போர் தான். அணுகுண்டு போடுறது, ஏவுகணை அடிக்கிறது, இதெல்லாம் பேய்களுடைய ஒரு சண்டைகள். அதுபோல் அந்த வாகனத்தில் பயணிப்பது, இது மனிதர்களுடைய இயல்பு கிடையாது. மனிதர்கள்னா நடந்து தான் போகணும், வேகமாக போனால் ஓடி போகணும், இப்படி தான் போகணுமே தவிர பேய்கள் தான் வாகனத்தை பேய்களாக மாறி போன மனிதர்கள் வேகமாக, பேய்களுக்கு தான் அதிவேகம், அதுக்கு தான் வந்து வாகனங்கள் தேவைப்படுகிறது. அந்த வாகன விபத்துகள், அதில் 10 லட்சம் பேர் சாகுறாங்க. பேய்களோட ஆசை வாகனங்களில் பயணிக்க வேண்டும் என்கிற ஆசை. அந்த ஆசைக்கு 10 லட்சம் பேர் ஒவ்வொரு வருடமும் செத்து கொண்டிருக்கிறார்கள். பேய்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனை தான் நோய்களும். நோய்களால் ஒவ்வொரு வருஷமும் பல கோடி பேர் சாகுறாங்க. பேய்களுக்கு வாழ்நாள் ஆயுட்காலம் குறைவு. பேய்கள் வேகமாக வாழணும்னு நினைப்பாங்க, வேகமாக போகணும்னு நினைப்பாங்க, அப்புறம் சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க. நீங்கள் மனிதர்களாக நிதானமாக வாழ வேண்டும், பாதுகாப்பாக வாழணும் அப்படின்னா அப்போ தான் உங்களால் 120 வருஷம் வாழ முடியும். மனிதர்களுக்கான உணவு என்பது காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைதழைகள். இந்த உணவுகளை பச்சையாகவோ வேக வைத்தோ சாப்பிடுங்கள். அப்போது இப்படி இந்த மாதிரியான உணவை சாப்பிடும் பொழுது மனிதர்களுக்கு உண்ணா நோன்பு இருக்கக்கூடிய அந்த பேய் பசி என்பது அடங்கிவிடும், பேராசை என்பது அடங்கிவிடும். இந்த உணவுகளை நான் சொல்லுகிற இந்த உணவுகளை சாப்பிட்டால், எதை சாப்பிட வேண்டும் என்று நான் சொன்னேனோ அந்த உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு தியானமே தேவையில்லை. மனசு அவ்வளோ அமைதியாக இருக்கும். மன அமைதியெல்லாம் இல்லாமல் போகிறது என்னென்னா, அது வந்து பேய்களின் மனசில் தான் அமைதி இருக்காது. பேய்களாக மாறிப்போன மனிதர்களின் மனதில் அமைதி இருக்காது. அப்போ தான் நம்ம தியானம்லாம் பண்ணுறோம், மனதை ஒருமுகப்படுத்துவதற்காக, மனதில் அமைதி ஏற்படுத்துவதற்காக. மன அமைதி கெட்டு போகும்போது மந்திரம் ஓது, இதெல்லாம் வந்து பேய்களாக மாறிப்போன மனிதர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள். நாம் மனிதர்களாக மாறும் பொழுது தான் நமக்கு ஒரு மனிதர்களுக்கான அந்த ஆசைகள் எளிமையான ஆசைகளாக மாறும், மனதில் அமைதி ஏற்படும், அப்புறம் உணவு பசியை தாங்குகிற திறன் ஏற்படும். பேய்களுக்கு பசிகளை தாங்குகிற திறன், பேய்களுக்கு உணவு கட்டுப்பாடே கிடையாது.
அதனால ஏற்படுற பிரச்சனை தான் நோய்கள். பேய்களுக்கு தான், பேய்களாக மாறிப்போன மனிதர்களுக்கு தான் நோய்கள் வரும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மனிதர்களின் உணவு எது அப்படின்னா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பழங்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைதழைகள். இது மட்டும்தான் மனிதர்களுடைய உணவு. இதை நீங்கள் பச்சையாகவே வேக வச்சா சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா நோய்கள் வராது, பேராசைகள் ஏற்படாது, நிலையாக ஒரு இடத்துல வாழணும்னு நினைப்பீங்க. பேய்களாக மாறிப்போன மனிதர்கள் தான் நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், ஊர் விட்டு ஊர் நாடோடிகளாக வாழ்வார்கள். நாடோடிகளாக வாழ்வது பேய்களாக மாறிப்போன மனிதர்களின் வாழ்க்கை முறை. நாம் மனிதர்களாக மாற வேண்டும். பேய்களின் நிலையாக ஒரு இடத்துல வாழ, உறவுகளோடு வாழணும். பேய்கள் தான் தனித்தனியாக வாழ்வாங்க. பேய்களுக்கு உறவுகளே கிடையாது, அன்பு பாசங்கிறதே கிடையாது. வன்முறை உணர்ச்சி என்பது பேய்களாக மாறிப்போன மனிதர்களின் உணர்ச்சி. அதனால் மென்மையான உணர்ச்சிக்கு மாற வேண்டும். மென்மையான உணவுகளை சாப்பிட வேண்டும். மென்மையான உணவுகள் தான் இந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பருப்புகள், கடல், காளான். இந்த உணவுகளை சாப்பிட்டால் மனிதர் பேய்களாக இருக்கிற மனிதர்கள் மனிதர்களாக மாறிவிடுவார்கள். மனிதர்களாக வாழும் பொழுது நமது ஆயுட்காலம் 120 வருடம் இருக்கும். அதற்கு மேலெல்லாம் மனிதர்கள் வாழ மாட்டார்கள். இதுவே பெரிய விஷயம், இதுவே போதும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.